ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக TET தேர்வு என்னைக்கு நடத்திருக்காங்க? ஸோ TRB அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு செய்ய 7531 பேரை தேர்வு செய்ய TRB ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ TRBயில் இந்த அட்டவணை என்ன செய்ய போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. ஸோ TRBயில் புதிய போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு அட்டவணையில் நடப்பு ஆண்டுக்கான TRB ஆசிரியர் அந்த தேர்வு, ஸோ ஆசிரியர் நடப்பாண்டுக்கான திட்ட அட்டவணை, ஓகேங்களா, ஆசிரியர் தேர்வு மூலமாக அதை நடத்துகிறாங்க. ஸோ தகுதி தேர்வு ஆசிரியர் TET எக்ஸாமா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்தையுமே விரைவில் வெளியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடப்பாண்டுக்கான TET அட்டவணையை TRB தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியமான TRB இந்த அட்டவணை வெளியிட்டிருக்கு. அது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகள் குறித்த தகவல் வெளியாகிருக்கு. அத்துடன் முதல்வர் ஆராய்ச்சி உதவித்தொகையை 180 மாணவர்கள் பெறுவதற்கான இந்த மாதத்தில் நடத்தப்பட்ட தேர்வு செப்டம்பரில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு அடுத்த மாதம் நடக்கும். மேலும் 1915 முதுகலை பட்டதாரி உதவியாளர்களுக்கான தேர்வு ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியிட்டு நவம்பரில் தேர்வு நடக்கப்படும். 1205 பட்டதாரி உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு செப்டம்பரில் வெளியாகி டிசம்பரில் தேர்வு நடத்தப்படும். அதே போல 51 வட்டார கல்வி அலுவலர்களுக்கான அறிவிப்பு நவம்பரில் வெளியாகி அடுத்த ஆண்டு மார்ச்சில் தேர்வு நடத்தப்படும் அப்படின்றத அவங்களே குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ TRB வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகள் அனைத்துமே நடத்தி முடிக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த SGTக்கு என்ன ஒரு முடிவு கொடுக்குறாங்க, ஏன் SGTயுடைய வேகன்சிஸை இவ்வளோ நாள் போடலை அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ TRBயுடைய 2700 போஸ்டிங் ஆசிரியர்களுக்கு விரைவில் போட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மூலமாக ரெக்யூர் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. புதிய புதிய அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நமக்கு வெளியாகி இருக்குங்க. ஸோ ஆசிரியர்களுக்கு உண்டான மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப TRBயில் தற்சமயம் வெளியாகி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடக்க இருக்குங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் SGTயோடைய புதிய வேக்கன்சிஸ் கடந்த 13 ஆண்டுகளுக்கு பிறகு SGT exam எடுத்திருக்காங்க. அதோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2700ன்றது ரொம்ப வேதனை தரும் செயலாக இருக்கு. ஸோ புதிய லெவல் வேக்கன்சிஸை SGT வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGTயுடைய வேக்கன்சிஸ் வந்து மாற்றி அமைப்படுவதற்கு விரைவில் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன மக்களே. ஸோ SGT வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17,000த்திலிருந்து 23,000 வேகன்சிஸ் வந்து இருக்கும் அப்படின்றத நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் விரைவில் வந்து புதிய புதிய மாற்றங்கள் அனைத்துமே ரெடியாக இருக்குது. ஸோ TRB PGTRB 2025க்கு உண்டான தேர்வு எப்போ நடக்கும்? எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி PGTRB 2025 தேர்வுகளுக்கு உண்டான டைம் வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான PGTRB notification எல்லாமே ப்ரிப்பரேஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. PGTRB notification முடிக்கப்பட்ட பிறகு இதோடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ பள்ளி கல்வித்துறையில் புதிய புதிய நியமனங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் இறுதிக்குள்ளார கொண்டு வர இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையில் நடக்கும் நிகழ் மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் TRB மூலமாக ஆசிரியர்களுக்கு நல்ல விதமான செய்திகள் தினசரி வழங்கப்பட்டு வருகிறது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். SGT புதிய நியமனம் எப்போ நடக்கும், 2013 TET batch posting எப்போ போட இருக்காங்க, இது குறித்து நமக்கு விரைவில் பதிலளிக்க இருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். பொறுத்து நம்ம பார்க்கலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக TET தேர்வு என்னைக்கு நடத்திருக்காங்க? ஸோ TRB அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு செய்ய 7531 பேரை தேர்வு செய்ய TRB ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ TRBயில் இந்த அட்டவணை என்ன செய்ய போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. ஸோ TRBயில் புதிய போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு அட்டவணையில் நடப்பு ஆண்டுக்கான TRB ஆசிரியர் அந்த தேர்வு, ஸோ ஆசிரியர் நடப்பாண்டுக்கான திட்ட அட்டவணை, ஓகேங்களா, ஆசிரியர் தேர்வு மூலமாக அதை நடத்துகிறாங்க. ஸோ தகுதி தேர்வு ஆசிரியர் TET எக்ஸாமா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்தையுமே விரைவில் வெளியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடப்பாண்டுக்கான TET அட்டவணையை TRB தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியமான TRB இந்த அட்டவணையை வெளியிட்டிருக்கு. அது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகள் குறித்த தகவல் வெளியாகிருக்கு. அத்துடன் முதல்வர் ஆராய்ச்சி உதவித்தொகையை 180 மாணவர்கள் பெறுவதற்கான இந்த மாதத்தில் நடத்தப்பட்ட தேர்வு செப்டம்பரில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு அடுத்த மாதம் நடக்கும். மேலும் 1915 முதுகலை பட்டதாரி உதவியாளர்களுக்கான தேர்வு ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியிட்டு நவம்பரில் தேர்வு நடக்கப்படும். 1205 பட்டதாரி உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு செப்டம்பரில் வெளியாகி டிசம்பரில் தேர்வு நடத்தப்படும். அதே போல 51 வட்டார கல்வி அலுவலர்களுக்கான அறிவிப்பு நவம்பரில் வெளியாகி அடுத்த ஆண்டு மார்ச்சில் தேர்வு நடத்தப்படும் அப்படின்றத அவங்களே குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ TRB வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகள் அனைத்துமே நடத்தி முடிக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த SGTக்கு என்ன ஒரு முடிவு கொடுக்குறாங்க, ஏன் SGTயுடைய வேகன்சிஸை இவ்வளோ நாள் போடலை அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ TRBயுடைய 2700 போஸ்டிங் ஆசிரியர்களுக்கு விரைவில் போட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மூலமாக ரெக்யூர் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. புதிய புதிய அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நமக்கு வெளியாகி இருக்குங்க. ஸோ ஆசிரியர்களுக்கு உண்டான மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப TRBயில் தற்சமயம் வெளியாகி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடக்க இருக்குங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் SGTயோடைய புதிய வேக்கன்சிஸ் கடந்த 13 ஆண்டுகளுக்கு பிறகு SGT exam எடுத்திருக்காங்க. அதோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2700ன்றது ரொம்ப வேதனை தரும் செயலாக இருக்கு. ஸோ புதிய லெவல் வேக்கன்சிஸை SGT வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGTயுடைய வேக்கன்சிஸ் வந்து மாற்றி அமைப்படுவதற்கு விரைவில் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன மக்களே. ஸோ SGTயுடைய வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17,000லேருந்து 23,000 வேகன்சிஸ் வந்து இருக்கும் அப்படின்றத நாம நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் விரைவில் வந்து புதிய புதிய மாற்றங்கள் அனைத்துமே ரெடியாக இருக்குது. ஸோ TRBயுடைய PGTRB 2025க்கு உண்டான தேர்வு எப்போ நடக்கும்? எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி PGTRB 2025 தேர்வுகளுக்கு உண்டான டைம் வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான PGTRBயுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ப்ரிப்பரேஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. PGTRBயுடைய நோட்டிஃபிகேஷன் முடிக்கப்பட்ட பிறகு இதோடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ பள்ளி கல்வித்துறையில் புதிய புதிய நியமனங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் இறுதிக்குள்ளார கொண்டு வர இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையில் நடக்கும் நிகழ் மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் TRB மூலமாக ஆசிரியர்களுக்கு நல்ல விதமான செய்திகள் தினசரி வழங்கப்பட்டு வருகிறது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். SGTயுடைய புதிய நியமனம் எப்போ நடக்கும், 2013 TET batch posting எப்போ போட இருக்காங்க, இது குறித்து நமக்கு விரைவில் பதிலளிக்க இருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். பொறுத்து நம்ம பார்க்கலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.